அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். ஷத்துடைய பாடம் பார்க்க போகிறோம். ஷத்து அப்படின்னா இந்த டபிள்யூ மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதுக்கு பேர் தான் ஷத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஷத்து இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த இடத்துல அழுத்தி ஓதுவோம். இதனுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன, ஷத்து அப்படின்னா இதில் என்ன எழுத்து மறைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இது ஓதுற முறைங்கிறது நமக்கு ஈஸி ஆகிடும். இப்போ அரபிகளுடைய வழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இங்கே என்ன அப்ப, நம்ம அப்பாவை பார்ப்போம், இப்படி இருக்குது. இதனுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா, அரபிகள் என்ன பண்ணுவாங்க, ஒரே எழுத்து ரெண்டு இடத்துல அடுத்தடுத்து வருது. அதில் முதல் எழுத்துக்கு சுக்கூன் இருக்குது, ரெண்டாவது எழுத்துக்கு ஹரக்கத்து இருக்குது அப்படின்னு வைங்களேன். ரெண்டு எழுத்து எழுதுறத சுருக்கி இப்படி எழுதுவாங்க. நம்ம தமிழ்லலாம் சுருக்கிலாம் எழுதுவாங்க, இப்போ எழுதுறதில்ல. இப்போது திணை அப்படின்னா நம்ம இந்த காலத்தில் இப்படி எழுதுறாங்க, முன்னாடி காலத்தில் இப்படி இப்படி போடுவாங்க, இந்த ஒரு மாதிரி கொம்பு போடுவாங்க. அப்போ என்னென்னா இது இருந்துச்சுன்னா இதுக்குள்ளே இந்த எழுத்து இருக்குன்னு அர்த்தம். அப்போ நம்ம இதை நை அப்படின்னு உச்சரிப்போம், சரிங்களா? இதனுடைய ஷார்ட் ஃபார்ம் அல்லது இதுதான் ஒரிஜினலாக என்னன்னு தெரியல, பட் ஒரு சுருக்கமாக தானே இருக்குது. இந்த திணை அப்படின்றத வச்சு விட இந்த திணைன்றது சுருக்கமாக இருக்குது, ஷார்ட் ஃபார்ம். அந்த மாதிரி ஒரு ஷார்ட் ஃபார்ம் தான் இந்த ஷத்து, சரிங்களா? இப்போ இதனுடைய ஃபுல் ஃபார்ம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரியுதுங்களா? ஓகே. அலிஃப் பிரச்சனை இல்லை, அலிஃப் ஹரக்கத்தோட தான் இருக்குது, அலிஃப் இருக்கும். இந்த பாவுக்கு ஷத்து இருக்கு இல்லையா, அது எப்படி இருக்கும்? இந்த ஷத்து இருந்துச்சு அப்படின்னா இதே போன்றதொரு இன்னொரு எழுத்து இருக்குது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்போ ஒரு பா ரெண்டு பா இப்படி இருக்கும். அதில் முதல் எழுத்து இதே எழுத்து மாதிரியே ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா, அந்த எழுத்துக்கு சுக்கூன் இருக்கும். இந்த எழுத்துக்கு வந்து அசல்ல இது இருக்காது, இதுதான் அசல் அசல், சரிங்களா? இப்படி தான் இருக்கும். அதாவது ஒரே எழுத்து ரெண்டு இடங்கள்ல வந்து முதல் எழுத்துக்கு சுக்கூன் இருந்துச்சு அப்படின்னா அந்த சுக்கூன் உள்ள எழுத்தவே என்ன பண்ணுவாங்க, போக்கிட்டு இங்கே ஒரு எழுத்து போக்குறதுக்கு உண்டான ஒரு அடையாளம் வேணும் இல்லையா, அதுக்கு தான் இங்கே ஷத்து கொடுத்துருவாங்க. அப்போ எப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுது. ஆனால் வாசிப்பில் எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. இதை வாசிங்க, இது எப்படி இருக்கும்னு சொன்னோம். இருங்க, அதில் நான் ஷத்து போட்டுட்டேன். இதை வாசிங்க. அப் ப அப்ப, இது அப்ப. அப்போது ரெண்டுமே ஒன்று தான், உச்சரிப்பில் ரெண்டுமே ஒன்று தான். இதனுடைய அசல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். இந்த அசல் இது இந்த பாடத்துக்காக சொல்லப்படுறதில்லை. இந்த அசல் வச்சு சட்டங்கள் கூட வரும். நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்தடுத்த பாடங்களில் சொல்கிறேன். அந்த இடத்துலையும் உங்களுக்கு இந்த முள்ள மறைஞ்சிருக்க சுக்கூன் பெற்ற எழுத்து வந்து முக்கியமான ஒரு பாடமாக இருக்கும். சரிங்களா? பின்னாடி வரக்கூடிய பாடங்களில். அப்போது எல்லா இடத்துலையும் எந்த இடத்துல எல்லாம் ஷத்து வருதோ எல்லா இடத்துலையும் என்ன அர்த்தம், எந்த எழுத்துக்கு ஷத்து இருக்கோ அதே எழுத்து போன்ற ஒரு எழுத்து முன்னாடி சுக்குன் பெற்று மறைஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். இதை நாங்கள் வந்து அப்ப இப்பன்னு அழுத்தி ஓதுறதுல உங்களுக்கு ஏதாவது ஒரு நேரம் சந்தேகம் ஏற்பட்டால் இந்த மெத்தடை நீங்கள் நினச்சி ஓதிக்கிறலாம். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி அதாவது முதல் எழுத்தை இரண்டாவது எழுத்து கூட ஃபஸ்ட்டு சுக்குன் வச்சு ஓதிடுங்க. ஓதிட்டு அதுக்கப்புறம் இந்த சத்தை விட்டுட்டு அதுக்கு ஒரு ஹரகத்து இருக்கும் இல்லையா, அதை வச்சு ரெண்டாவது தடவை ஓதுனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் சரியான உச்சரிப்பு வந்துடும். இப்போ பாருங்கள், இது எடுத்துக்கரலாம். ஜிப்புன்னு இருக்குது, எப்படி அழுத்தி ஓதுறது தெரியல, ஜிப்புங்கிறது கரெக்டாக ஜிப்புன்றது கரெக்டாக அப்படிங்கிறது தெரில அப்படின்னா நீங்கள் எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்? ஜிப் ஃபஸ்ட்டு சுக்குன் வைங்க, ஜிப் பு பாபேஸ் பு ஜீம்பா ஜேர் ஜிப் பாபேஷ் பு ஜிப்பு. நான் உங்களுக்கு தெரியணுங்கிறக்காக எழுத்து கூட்டுறேன். முடிஞ்ச வரைக்கும் எழுத்து கூட்டாமல் ஓதுனீங்கன்னா பெட்டர். இல்லை மனசுக்குள்ளே கூட கொஞ்ச நாளைக்கு வந்து எழுத்து கூட்டிக்கலாம். அப்போ என்ன பண்ணும், ஃபஸ்ட்டு சுக்கு நம்ம தான் ரெண்டு எழுத்து மறைஞ்சிருக்கும்னு சொன்னோம் இல்லையா? அப்போ அந்த மறைஞ்சிருக்கக்கூடிய எழுத்து என்ன? இதில் மறைஞ்சிருக்கக்கூடிய எழுத்து பா. பாவுக்கு சுக்கூனோட மறைஞ்சிருக்கு. இங்கே எழுதுறேன் பாருங்க, ஜிப்புன்னு இருக்குன்னா இதுக்குள்ளே மறைஞ்சிருக்கக்கூடிய எழுத்து என்ன? இதே மாதிரி ஒரு பா, அந்த பாவுக்கு சுக்குன். அதை ஃபஸ்ட்டு ஓதிடுங்க. ஜிப் பாபேஷ் பு ஜிப்பு. இப்படி ஓதுனீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஈஸியாயிடும். இந்த பாடம் ஃபுல்லாக பாலையே இருக்குது. நம்ம இந்த பக்கத்தில் ஒரு உதாரணம் பார்ப்போம். இங்கே இருங்க, குள்ளி. அப்போ இந்த குள்ளிக்குள்ளே என்ன மறைஞ்சிருக்கு? லாமுக்கு இந்த குள்ளிக்குள்ளே லா சுக்கூன் பெற்ற ஒரு லா மறைஞ்சிருக்கு. இப்போ நம்ம அதை ஓதலாமா? காஃப் லாம் பேஷ் குல் லாம் ஜெல்லி குள்ளி. சரிங்களா? அப்போ இதுக்குள்ளே என்ன எழுத்து மறைஞ்சிருக்கு? சுக்கூன் பெற்ற மீம் மறைஞ்சிருக்கு. அப்போ அலீஃபை மீம் கூட சேர்த்தி உம் அப்படின்னு ஓதிட்டு மீம் இதில் என்ன ஹரக்கத்து இருக்கோ அதை வச்சு ஓதணும். மீ உம் மீ. இந்த மெத்தடில் ஓதுனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஈஸியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.